Friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு ஒர்க்கு தான் சொல்ல போகிறேன். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறது தான். இதில் நமக்கு நிறைய யூஸ் இருக்குது. வீட்டுக்கு தேவையான முட்டையும் கிடைக்கும். முட்டையை வெளியில் விற்கலாம். கோழியும் குஞ்சு பொரிச்ச வச்சு விட்டோன்னு சொன்னால் அதையும் விற்கலாம். நமக்கு இப்போ வெளியே போய் ஒர்க்குக்கு போக முடியாமல் குழந்தைய வச்சிட்ருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி கோழி நம்ம ஈஸியாகவே வளர்க்கலாம். இதை விட ஈஸியான வேலை எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் வளைங்க கோழி. இப்போது ஒரு கோழி அடை வச்சுருக்கோம். ஒரு கோழி பொரிச்சு வந்திருக்கு. கோழி கொஞ்சம் பெருசானதும் அதை நாங்கள் சேல் பண்ணிடுவோம். இதை விட ஈஸியான வேலை எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.